Yenthai Ramanujamuni காணொளி காட்சி வழியாக இனிய மார்கழியில் சிறு காலை பொழுதில் உங்களோடு கூடி நமக்காக அவதரித்த திருமகளார் ஆண்டாள் நாச்சியார் பாடிக் கொடுத்த நற்பாமாலையில் தொகுக்கப்பட்ட உட்பொருள்களையெல்லாம் புதுவை பெண் பிள்ளை வார்த்தை என்கிற தலைப்பிட்டு உங்கள் முன்பே அர்ப்பணிக்கிறோம். படித்து இன்புற்று எங்கும் திருவருளும் குருவருளும் பெற்று சிறந்திட கோதையின் திருத்தாள்களில் பணிந்து நிற்கிறோம். புதுவை பெண் பிள்ளை ரகசியம் வார்த்தை ஏழு. கலந்து பேசின பேச்சரவம் கேட்டிலையோ என்றேனோ திருமகளாரைப் போலே. கலந்து பேசின விஷ்ணுலோகத்திலே இப்பிராட்டிதான் பெருமாளுடன் ஏகாந்தத்திலே கலந்து பேசினபடி. பேச்சரவம் இதுதான் திவ்ய தம்பதிகள் விஷயமான பேச்சாய் இருக்கும் அது. அதாவது சம்வாத ரூபத்தால் வந்த பேச்சு. அப்பிராட்டி தான் நூலாட்டியாகையாலே, அதாவது சாஸ்திரங்களை தன்வயப்படுத்துபவள். அப்பேச்சரவமானது துவயமந்திரமாக தலை கட்டியபடி. அதாகிறது பெருமாள் பிராட்டிக்கு விஷ்ணுலோகத்திலே துவயத்தை உபதேசித்தபடியை உணர்த்துகிறது. கேட்டிலையோ, ஓரான் வழியாய் உபதேசிக்க கேட்டதில்லையோ, ஆச்சாரியன் திருவடிகளிலே ஆசிரயித்து கேட்டதில்லையோ. உள்ளுரை பொருள்: திருமந்திரத்திலே பிறந்து துவயத்திலே வளர்ந்து துவய நிஷ்டராவீர் என்கிறபடியே துவய நிஷ்டரை துவயத்தில் ஆழங்கால் பட்டவரை உணர்த்துகிறது. மேலும் பேசிற்றே பேசும் ஏக்க கண்டர்கள் என்று எம்பெருமானின் குணானுபவங்களை ஒன்று போலே பேசின ஆழ்வார்களையும் எண்ணவுமாம், அன்றிக்கே ஆச்சாரியர்களையுமாம். நம் முன்னோர் மொழிந்த வசனங்களில் ஸ்ருதி ஸ்மிருதி இதிகாச புராணங்கள், ஸ்ரீபாஞ்சராத்திரம், திவ்ய பிரபந்தம், பூர்வர்களின் ஸ்ரீசூக்திகள் முதலானவை கலந்து கிடக்கும். பலவற்றையும் அனைத்து பிரமாணங்களையும் கலந்து கொண்டு பேசின பேச்சுக்கள் என்பது பொருளாகும். ஐதிஹ்ய நிர்வாகச் சாயை. தசரதனின் கட்டளைப்படி வனவாசம் சென்ற ராமபிரான் யமுனையை தாண்டி யமுனாவனத்தில் ஓர் இரவு தங்கினான். லக்ஷ்மணா, வனத்தில் உள்ள பறவைகள் கூவுகின்ற ஒலியினை கேள் என்றான்.
இவ்விடத்தில் ஆய்த்தான் என்பவர் விடியற்காலையில் வாசலில் சென்று ஸ்ரீராமனின் நற்குணங்களை சொல்லும் இனிய பாடல்களை பாடுபவரும் வம்ச பரம்பரையின் பெருமைகளை சொல்லி எழுப்புபவர்களும் திருப்பள்ளி உணர்த்த எழுந்திருக்க வேண்டியவரான ஸ்ரீராமன் பறவைகளின் ஒலியை கேட்டு எழுந்திருக்கும்படி ஆகிவிட்டதே, இது என்ன அநியாயம் என்றாராம். இறைவனின் பெருமைகளை கூறுதலே பேச்சரவமாகும். ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹா. ஆழ்வார் எம்பெருமானார் ஜீயர் திருவடிகளே சரணம். ஜீயர் திருவடிகளே சரணம்.
கீசு கீசென்றெங்கும் கீசு கீசென்றெங்கும் ஆனை சாத்தன் கலந்து பேசின பேச்சரவம் கேட்டிலையோ பே பெண்ணே. காசும் பிறப்பும் கலகலப்ப கை பேர்த்து வாசனருங்கூழல் ஆட்சியர் மத்தினால் ஓசை படுத்த தயிரரவம் கேட்டிலையோ நாயக பெண் பிள்ளாய் நாராயணன் மூர்த்தி கேசவனை பாடவும் நீ கேட்டே கிடத்தியோ. கேசவனை பாடவும் நீ கேட்டே கிடத்தியோ. தேசமுடையாய் திரவேலோரும் பாவாய். கீசு கீசென்றெங்கும் கீசு கீசென்றெங்கும் ஆனை சாத்தன் கலந்து பேசின பேச்சரவம் கேட்டிலையோ பே பெண்ணே. காசும் பிற பிறப்பும்.